வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மகளிர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற வேகநடை போட்டியில் ஏராளமான பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் மகளிருக்கான வேகநடை போட்டி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. போட்டியை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் ஸ்வாச் தொடங்கி வைத்தார். மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் இருந்து ராம்கோ பெட்ரோல் பங்க் வரை தூரம் நிர்ணயிக்கப்பட்டு மீண்டும் மாவட்ட விளையாட்டு மைதானத்திற்கு வந்தடையும் வகையில் போட்டி நடைபெற்றது. போட்டியில் முதல் மூன்று இடங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. மேலும் இப்போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இப்போட்டியில் காவல்துறையில் பணியாற்றும் பெண் காவலர்கள் மற்றும் பொது மகளிர் என ஏராளமானோர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு மகளிர் தினத்தை கொண்டாடினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.